மாமா, உங்களுக்கு பிடிக்கும்னு ராகி புட்டு பண்ணிருக்கேன், சாப்பிடுங்க.
இல்லைம்மா, இப்போ வேண்டாம், நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
அப்பா சாப்பிட்டீங்களா?
ஏங்க அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்றாங்க.
என்னப்பா டைமுக்கு சாப்பிட்றது இல்லையா? அப்பா ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல எல்லார்ட்டையும் சைன் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் கோர்ட்லேயும் அப்புறம் நீங்களும் சைன் போட்டால் போதும், பணம் கைக்கு வந்துரும்ப்பா.
ஏங்க எவ்வளோ நாள் தான் வளர்த்துவீங்க?
ஏ நான் என்ன எதிர்பார்த்தேனா என்ன? பதினாறு வருஷமா இழுத்திருந்த அப்பாவோட கேஸுக்கு வந்து இப்போ ஒரு ஜட்மெண்ட் கிடைக்கும்னு கொஞ்சம் வெயிட் பண்ணு. இந்தாங்கப்பா. ஆ அப்பா, நீங்க என்கிட்ட ஒரு வேட்டி சட்டை வேணும்னு கேட்டீங்கல்ல, உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா இதுல ஒரு மாசத்துக்கான மெடிசன் எல்லாம் இருக்கு, சரியா? மறக்காம எல்லாத்தையும் கரெக்டா போட்டுருணும். ம் இந்தாங்கப்பா.
சபரி, மாத்திரை முடிஞ்சிருச்சு சொல்லல, கையில் காசு கொடுத்தா வாங்கிப்பேன்பா.
இப்ப எதுக்கு மாத்திரை வாங்கி கொடு ட்ரெஸ் வாங்கி கொடு சொல்லி உசுறு எடுத்துட்டு இருக்கீங்க? அதான் உங்க சின்ன பையன் இருக்கான்ல, அவன் வீட்டுல போய் கேட்க வேண்டியதானே?
அவன் வச்சுக்க முடியாதானேப்பா இங்கே அனுப்பினான். நீயும் இப்படி பண்ணினா எப்படிப்பா?
இப்ப என்ன, நான் வாங்கி தரேன், ஆனா இப்ப முடியாது. காசு வரட்டும், அப்ப பாத்துக்கலாம். அவரு
ஏங்க ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. மாமா ட்ரெஸ் அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க முதல்ல சாப்பிடுங்க, உங்களுக்கு சுகர் இருக்குல்ல. ம்
மா ரோஷினி,
என்ன
இல்லைப்பா சாப்பிடலாமா, பசிக்குது.
சாப்பாடு ரெடியாக லேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நான் சுகர் பேஷண்ட்டுப்பா, பசி தாங்க மாட்டேன், உனக்கு தெரியும்ல. கொஞ்சம் சீக்கிரம் பண்ணலாம் இல்லைப்பா.
உங்க இஷ்டத்துக்குலாம் பண்ண முடியாது. சாப்பாடு வரும், சாப்பிடலாம், வெயிட் பண்ணுங்க. ஆபீஸ் போனேன் உங்க பையன் வர டைம் தானே, சேர்ந்து சாப்பிடலாம். கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டா ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க.
அப்பா என்னப்பா நாங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கோம், நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க.
சபரி, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமாப்பா?
கேளுங்கப்பா.
இப்போ இந்த பணம் வரலைன்னா நீ இந்த மாதிரி இருப்பியாப்பா?
ம். அப்பா, என்னப்பா இப்படியெல்லாம் கேட்குறீங்க?
இந்த நாடகத்தை பார்க்கலாம் எனக்கு விருப்பம் இல்லைப்பா. ஏம்பா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னை மனுஷனாக கூட நீங்கள் மதிக்கலை, ஆனால் இப்போ இவ்வளோ பண்ணுறீங்க. ஏம்மா, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டியாவது எங்கிட்ட பேசியிருக்கியாம்மா? இப்போ நீங்கள் தர மரியாதை எனக்கா இல்லை எனக்கு வரப்போகிற பணத்துக்கா?
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
என்னப்பா திரும்பியும் நடிக்கிற? பெற்றவங்க நாங்கள் உங்களை எதுவும் எதிர்பார்க்காம ரத்தமும் வேர்வையும் சிந்தி வளர்க்குறோம். ஆனால் எங்களுக்கு வயசாயிட்டா எங்களை மதிக்க பணம் தேவைப்படுது இல்லை. நீ மட்டும் இல்லை, பல பேர் இப்படி தான். உங்களுக்கு என்ன பணம் தானே வேணும்? நீங்கள் எவ்வளோ ட்ராமாலாம் பணம் வேணாம், நான் கொடுத்துட்றேன். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க, அது போதும் எனக்கு. ஹலோ,
ஆ அப்பா, எப்படிப்பா இருக்கீங்க? அப்பா, நாளைக்கு நானே வந்து உங்களை அழைச்சிக்கிறேன்ப்பா. இனிமேல் அண்ணன் கூடலாம் இருக்க வேணாம். ரெடியாக இருங்க.
பணம் வந்துடுத்துன்னு நியூஸ் போயிடுத்து போல. என் சின்ன பையன் கூப்பிட்றான். நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. ம்.